Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் முருகப்பெருமானின் இரண்டாவது படைவீடான திருச்செந்தூரின் பகுதி இரண்டை நாம் காண விழைகிறோம். முதலில் வருகிறார் குமரகுருபரர். செந்தில் ஆண்டவன் அருள் பெற்றவர்களில் மிகவும் பிரபலமானவர் குமரகுருபர சுவாமிகள். நெல்லை சீமையில் ஸ்ரீவைகுண்டத்தில் சண்முக சிகாமணி கவிராயர் சிவகாம சுந்தரி தம்பதியரின் தவ புதல்வராக தோன்றிய குமரகுருபரர் 5 வயது வரை பேசுவதும் அழுவதும் இன்றி இருந்தார். அதனால் வருந்திய பெற்றோர் குழந்தையை திருச்செந்தூருக்கு அழைத்து வந்தனர். செந்திலாண்டவன் தரிசனம் பெற்ற 5 வயது குழந்தையான குமரகுருபரர் பேசும் சக்தியை பெற்றார். அது மட்டுமா, அப்போதே கந்தர் கலிவெண்பா என்ற பாமாலையை முருகனுக்கு சூட்டினார். பெற்றோர் மகிழ்ந்தனர். துறவரத்தில் நாட்டம் கொண்ட குமரகுருபரர் செந்தில் வேலவனிடம் தமக்கு தக்க குருநாதரை காட்டியருள வேண்டினார். குமரகுருபரனே, வடதிசை நோக்கிச் செல்க. உன் வாக்கு எவரிடம் தடைப்படுகிறதோ அவரே உனது ஞானாசிரியர் என்று கண்டுகொள்க என்று செந்திலாண்டவன் கூறினான். மதுரையில் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் முதலான நூல்களை பாடியருளிய குமரகுருபரர் தர்மபுரம் சென்றார். அங்கு ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் என்பவர் தர்மை ஆதீனத்தை அலங்கரித்து வந்தார். அவரிடம் குமரகுருபரரின் வாக்கு தடைப்பட்டது. அவருடைய திருவடியில் விழுந்து வணங்கினார். அதுவரை தான் பல்வேறு இடங்களில் பெற்று வந்த சன்மானங்கள் அனைத்தையும் குருநாதரின் திருவடியில் சமர்ப்பித்தார். ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் அந்த சன்மான பொருள்களை கொண்டு காசியில் ஒரு மடம் நிறுவ அருளாணையிட்டார். காசிக்கு சென்று காசி கலம்பகம் என்ற நூலை இயற்றினார். சகலகலா வல்லிமாலை என்ற கலைமகள் தோத்திரத்தை பாடி இந்துஸ்தானி மொழியை ஓதாது உணர்ந்து அறிந்தார். அங்கே பாதுஷாவை சந்தித்து ஹிந்துஸ்தானி மொழியில் உரையாடி காசியில் மடம் நிறுவுவதற்கு ஏற்ற நிலத்தை பெற்றார். காசியில் குமரகுருபரர் நிறுவிய குமாரசாமி மடம் இன்றளவும் செயல்பட்டு வருகிறது. தனது குருநாதரை காண மும்முறை தருமபுரத்திற்கு வந்து சென்ற குமரகுருபரர் காசியிலேயே முக்தியடைந்தார். தொடர்ந்து வருபவர் பகழிக்கூத்தர். தமிழ் இலக்கிய வரலாற்றில் 2 கூத்தர்கள் இடம்பெற்றுள்ளனர். ஒருவர் தக்கயாக பரணி முதலான நூல்களை இயற்றிய கவிச்சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர்.
மற்றொருவர் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் பாடிய பகழிக்கூத்தர். ஒட்டக்கூத்தரை பற்றி பல செய்திகள் கிடைக்கின்றன. பகழிக்கூத்தரை பற்றி சில செய்திகளே கிடைத்துள்ளன. பகழிக்கூத்தர் ஸ்ரீவைகுண்டத்தை சார்ந்த பெருங்குளத்துக்கு கிழக்கே உள்ள ஏரல் என்ற ஊரினர் என்று செந்தமிழ் என்ற நூல் உரைக்கிறது. இந்த ஏரலில் அருணாச்சல சுவாமிகள் என்ற மகான் வாழ்ந்து வந்தார். சேது மன்னரின் அரசாட்சிக்கு உட்பட்டிருந்த செம்பி நாட்டைச் சேர்ந்த சன்னாசி என்ற கிராமத்தில் வாழ்ந்த தர்ப்பாதனன் என்ற வைணவ வேதியரின் மகனே பகழிக்கூத்தர் என்று அபிதான சிந்தாமணி என்ற நூல் கூறுகிறது. இலக்கண இலக்கிய புலமையில் சிறந்து விளங்கிய பகழிக்கூத்தருக்கு வயிற்று நோய் ஏற்பட்டது. மணிமந்திர மருந்துகளுக்கு கட்டுப்படாத வயிற்று நோயை தீர்த்து வைத்தது யார்? குமரகுருபரருக்கு பேச்சையும் புலமையும் வழங்கிய அதே செந்திலாண்டவன்தான் பகழிக்கூத்தரின் வயிற்று நோயையும் போக்கி அருளினான். பாட்டுக்கு உருகும் செந்தில் முருகன் பகழிக்கூத்தரின் பிள்ளைத்தமிழ் நூலை பெற்றவுடன் அவருடைய நோயை குணப்படுத்திவிட்டான். தாம் இயற்றிய பிள்ளைத்தமிழ் நூலை செந்தூர் முருகன் சந்நிதியில் அரங்கேற்ற விரும்பினார் பகழிக்கூத்தர். பெரியோர்களும் புலவர் பெருமக்களும் நிரம்பியிருந்த அவையில் பகழிக்கூத்தர் நூலை படித்து அரங்கேற்றினார். நூலின் நயத்தையும் அதனுள் திகழ்ந்த பக்தி சுவையையும் அனைவரும் தங்கள் மனதிற்குள்ளேயே பாராட்டினார்கள். ஆனால் எவரும் வாய் திறந்து பாராட்டவில்லை. அவையின் சார்பில் புலவருக்குரிய மரியாதை எதுவும் செய்யப்படவில்லை. அதற்கு காரணம் பொறாமை உணர்வா, சமய காழ்ப்புணர்ச்சியா கேள்விக்குறியாகவே உள்ளது. மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் நூலை அரங்கேற்றிய குமரகுருபரருக்கு ஆலவாய் அரசி அங்கையர் கண்ணியே முத்துவடம் அணிவித்து பெருமை சேர்த்தாள். அதேபோல் அலைவாய் முருகனும் தனக்கு சாத்தப்பட்டிருந்த விலை உயர்ந்த ரத்தின பதக்கத்தை எடுத்துச் சென்று உறங்கிக் கொண்டிருந்த பகழிக்கூத்தரின் கழுத்தில் தனது திருக்கரங்களால் அணிவித்தான். சங்கத்தமிழ் புலவனாய் தலைவனாய் திகழ்ந்த குமரக் கடவுளின் சன்மானத்திற்கு ஈடு இணை ஏது? திருக்கோவில் நிர்வாகத்தினர் ரத்தின பதக்கம் காணாமல் போனதை அறிந்து கலங்கினர். அதனை தேடி களைத்தனர். இறுதியில் முதல் நாள் நிகழ்ச்சியை தொடர்புபடுத்தி சிந்தித்தனர். செந்திலாண்டவன் செய்த திருவிளையாடலாகவே இருக்க வேண்டும் என்று கருதி பகழிக்கூத்தரின் இல்லத்திற்கு சென்றனர். புலவர் பெருமான் கழுத்தில் ரத்தின பதக்கம் அணிவிக்கப்பட்டிருந்ததை கண்டனர்.
அதே நேரத்தில் செந்தில் ஆண்டவனும் இது எமது திருவிளையாடலே என்று வான் ஒலியாக உரைத்தருளினான். தங்களின் செயலுக்கு வருந்தி பகழிக்கூத்தரிடம் மன்னிப்பு கேட்ட பெரியோர்கள் அவரை பல்லக்கில் ஏற்றி வாத்தியங்கள் முழங்க கோவிலுக்குள் அழைத்துச் சென்றனர். முருகன் சந்நிதியில் தரிசனம் செய்வித்து சந்தனம் திருநீறு முதலியன வழங்கி பரிவட்டம் சாத்தி கௌரவித்தனர். பகழிக்கூத்தர் செந்திலாண்டவனின் கருணையை எண்ணி வியந்தார். தொடர்வது ஆதிசங்கரர் போற்றிய அலைவாய் முருகனாகும். திருச்செந்தூர் வந்த ஆதிசங்கரர் 33 ஸ்லோகங்கள் இயற்றினார். பாம்பு நெளிந்து செல்வது போன்ற நடையில் இயற்றப்பட்ட அந்த ஸ்லோகங்கள் அடங்கிய நூலே சுப்பிரமணிய புஜங்கமாகும். ஆவே கிருஷ்ணசாமி ரெட்டியார் அவர்கள் ஆதிசங்கரர் அருளிச் செய்த சுப்பிரமணிய புஜங்கத்தை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார்கள். தொடர்வது அஞ்சல் கோபுரங்கள். தற்காலத்தில் தொலைக்காட்சி சிக்னல்களை அஞ்சல் செய்ய ஆங்காங்கே அஞ்சல் கோபுரங்கள், அதாவது ரிலே டவர்ஸ் அமைக்கின்றனர். தொலைத்தொடர்பு துறையும் மற்ற தனியார் நிறுவனங்களும் நுண்ணலை என்று கூறும் மைக்ரோவேவ் கோபுரங்களை ஆங்காங்கே அமைக்கிறார்கள். அத்தகைய அஞ்சல் கோபுரங்களை கட்டியதில் முன்னோடியாக திகழ்பவர் திருச்செந்தூர் முருகனின் தீவிர பக்தராவார். பாஞ்சாலங்குறிச்சியில் இருந்து அரசு செலுத்திய பாளையக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தனர். வீரபாண்டிய கட்டபொம்மன் செந்தில் முருகனின் பக்தர் என்பது அனைவரும் அறிந்த செய்தி. அவருடைய தந்தை ஜெகவீர கட்டபொம்மன் இயன்ற பொழுதெல்லாம் திருச்செந்தூருக்கு வருவார். அவர் அன்றாடம் திருச்செந்தூரில் உச்சிக்கால பூஜை நிறைவு பெற்ற பிறகே மதிய உணவு அருந்தும் பழக்கத்தை ஒரு விரதமாகவே மேற்கொண்டிருந்தார். திருச்செந்தூர் பாஞ்சாலங்குறிச்சியிலிருந்து 40 மைல் தொலைவில் உள்ளது. அப்படி இருக்க அவரால் எப்படி அங்கு பூஜை நிறைவு பெற்றதை அறிய முடியும்? ஜெகவீர கட்டபொம்மன் பக்தர் மட்டுமல்ல, நுண்ணறிவு படைத்தவரும் கூட. ஒலியை அஞ்சல் செய்யும் முறையை அன்றே அறிமுகப்படுத்தினார். திருச்செந்தூர் தொடங்கி பாஞ்சாலங்குறிச்சி வரை 3 மைலுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆங்காங்கே அஞ்சல் கோபுரங்களை கட்டினார். திருச்செந்தூர் கோவிலில் உச்சிக்கால பூஜை நிறைவு பெற்றவுடன் சண்முக விலாசம் என்ற இடத்தில் ஒரு முரசு ஒலிக்கும். அதன் ஒலி 3 மைல் தொலைவுக்கு கேட்கும். அடுத்த 3வது மைலில் உள்ள கோபுரத்தில் இருந்து மற்றொரு முரசு ஒலிக்கும். இவ்வாறு பாஞ்சாலங்குறிச்சி வரையில் உள்ள மண்டபங்களில் உள்ள முரசுகள் ஒலிக்கும். சில மணித்துளிகளில் திருச்செந்தூர் பூஜை நிறைவு பெற்ற செய்தி ஜெகவீர கட்டபொம்மனின் அரண்மனையை எட்டிவிடும்.
முரசை நகரா என்றும் கூறுவர். நகரா ஒலியை அஞ்சல் செய்வதற்காக அமைக்கப்பட்டிருந்த அந்த மண்டபங்களை நகரா மண்டபங்கள் என்றனர். அவற்றுள் சில இன்று சிதைந்த நிலையில் இருக்கின்றன. தொடர்வது கடவுளுக்கு வியர்க்குமா என்ற பகுதியாகும். சிக்கலில் வேல்வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்று கூறுவார்கள். சிக்கல் சிங்காரவேலன் திருக்கோவில் வேல்வாங்கும் விழாவாகவும் திருச்செந்தூர் சூரசம்ஹார விழாவாகவும் புகழ்பெற்றவை என்பது அதன் பொருளாக அமைகிறது. சிக்கல் சிங்காரவேலன் தாயிடம் வேல் வாங்கும் பொழுது அவருடைய திருமுகத்தில் வியர்வை துளிகள் அரும்பும் அதிசயம் இன்றும் நடக்கிறது. தூய உடம்பினன் ஆதல் என்பது கடவுளின் எண் குணங்களில் ஒன்றாகும். வைணவத்தில் மாசூனா சுடர் உடம்பு என்பர். அப்படியானால் கடவுளின் தூய திருமேனியில் வியர்வை அரும்புமா? சிங்காரவேலன் மூர்த்தத்தில் வியர்வை துளிகள் அரும்புவது ஏன்? குழந்தை வேலனாக பாலசுப்பிரமணியனாக புன்முறுவல் பூத்த முகத்துடன் இருந்து எளிதாகவே சூரனை சம்ஹாரம் செய்துவிட்டான் முருகன். அவுணர் கூட்டத்தை அழிக்க ஆறுமுகன் கடினமான முயற்சிகள் எதனையும் மேற்கொள்ளவில்லை. அசுரர்கள் உள்ளிட்ட அனைவரும் கடவுளின் குழந்தைகளே. மனிதர்கள் தங்கள் உடலில் தோன்றும் வியர்வை துளிகளை எளிதாக விரலால் விலக்கித் தள்ளுவது போல் முருகன் சூராதி அவுணர்களை அழித்தான். பூ உலகத்தில் வாழும் அடியார்களே, உலகில் தோன்றும் தீய சக்திகளைக் கண்டு அஞ்ச வேண்டாம். அத்தீய சக்திகளை அழித்தல் எமக்கு வியர்வை துளியை அகற்றுவது போன்ற எளிதான செயலே என்பதை உணர்த்துவதே சிங்காரவேலன் தனது திருமேனியில் வேல் வாங்கும் போது வியர்வையாக காட்டுகிறான் என்று அறிய வேண்டும். திருச்செந்தூர் முருகனும் ஒருமுறை தனது திருமேனியில் வியர்வையை காட்டி அருளினான். சர்வ அலங்காரங்களுடன் உலா வந்த திருச்செந்தூர் முருகன் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி இருந்தான். மாவட்ட கலெக்டராக பணியாற்றி வந்த லூசிங்டன் என்ற ஆங்கிலேயர் செந்திலாண்டவன் வழிபாடுகளை கண்டார். சோடச உபச்சாரம் என்னும் 16 வகையான உபச்சாரங்களுடன் வழிபாடுகள் நடத்தினர். 16 உபச்சாரங்களில் ஒன்று விசிறி வீசுதல் ஆகும். வெள்ளி விசிறியை அங்கும் இங்கும் அசைத்து விசிறுவது போல் உபச்சாரம் செய்த செயலை கண்டார் ஆங்கிலேயர். அருகில் இருந்தவர்களிடம் உங்கள் கடவுளுக்கு வியர்க்குமோ என்று ஏளனமாக கேட்டார். ஆம், எங்கள் செந்திலாண்டவனுக்கு வியர்க்கும் என்று கூறிய திருக்கோவில் அர்ச்சகர் முருகன் அணிந்திருந்த மாலையை அகற்றினார்.
முருகன் திருமேனியில் வியர்வை அரும்பி இருப்பதைக் கண்டு லூசிங்டன் வியந்தார். இல்லம் திரும்பிய கலெக்டருக்கு ஓர் அதிர்ச்சி காத்திருந்தது. அவருடைய மனைவி கடுமையான வயிற்று வலியினால் துடித்துக் கொண்டிருந்தார். செந்திலாண்டவன் வழிபாட்டை ஏளனம் செய்ததே அதற்கு காரணம் என்று உணர்ந்தார் லூசிங்டன். செந்தில் முருகா, என்னை மன்னித்து என் மனைவியை காப்பாற்று. நான் உன் திருக்கோவிலுக்கு வேண்டிய வெள்ளி பாத்திரங்களை காணிக்கையாக தருகிறேன் என்று பிரார்த்தனை செய்தார். செந்திலாண்டவன் கருணையால் லூசிங்டன் மனைவியின் வயிற்று வலி உடனே நீங்கிவிட்டது. லூசிங்டன் திருக்கோவிலுக்கு வேண்டிய வெள்ளி பாத்திரங்களை காணிக்கையாக கொடுத்தார். அவற்றுள் லூசிங்டன் 1803 என்று தனது பெயரை பதித்து கொடுத்துள்ளார். லூசிங்டன் காணிக்கையாக்கிய ஒரு வெள்ளிக்குடம் இன்றளவும் உபயோகத்தில் உள்ளது. நிறைவாக வருவது ஆற்றுப்படையில் அலைவாய் என்பதாகும். திருமுருகாற்றுப்படையில் 78 முதல் 125 வரையிலான அடிகள் திருச்சீரலைவாய்க்கு உரிய பகுதியாக திகழ்கிறது. முருகன் ஆறுமுகம் கொண்டதன் காரணங்களையும் அவனுடைய 12 கரங்களின் பணிகளையும் நக்கீரர் குறிப்பிட்டிருக்கிறார். உலகத்தில் உள்ள இருளை அகற்றி ஒளியை நிலை பெறச் செய்ய அவன் ஒரு முகம் கொண்டான். அடியார்களுக்கு மகிழ்ச்சியுடன் வரங்களை கொடுப்பதற்கு என மற்றொரு முகம் கொண்டான். முருகன் பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்குபவன் என்பது கருத்து. உலக நன்மையை கருதி அந்தணர் இயற்றும் வேள்விகளை காக்க ஒரு முகம் கொண்டான். தன்னை ஒழிந்த ஏனைய பொருள்கள் அனைத்தையும் விளங்கச் செய்திட அவன் ஒரு முகம் கொண்டான். போர்க்களம் புகுந்து பகைவர்களை ஒடுக்குவதற்கு ஒரு முகம் கொண்டுள்ளான். குறவள்ளியை மணந்து அவளுடன் இன்மொழி பேசி இனிது அமர்ந்திருக்க ஒரு முகம் கொண்டுள்ளான். இவ்வாறு 6 முகங்களுக்கு விளக்கம் அளித்த நக்கீரர் முருகனின் 12 கரங்கள் அம்முகங்களுக்கு ஏற்ப இயைந்து செயல்படும் திறத்தை புகழ்ந்துள்ளார். முருகனின் ஒரு கரம் தேவ ரிஷிகளுக்கு பாதுகாவல் கொடுக்கிறது. அதற்கு இணையான மற்றொரு கரத்தை தன் இடையில் வைத்திருக்கிறான். தேவ ரிஷிகள் சூரியனின் வெப்பத்தை உலகங்களுக்கு தேவையான அளவு கொடுக்கின்றனர். ஒரு கை அங்குசத்தை செலுத்தும் பாவனையில் உள்ளது. அதற்கு இணையான கை தொடையின் மேல் வைத்த நிலையில் விளங்குகிறது. 2 கரங்கள் முறையே 10 முகம் கொண்ட கேடயத்தையும் வேலையும் தாங்குகின்றன. ஞானியருக்கு மோனத்தை உணர்த்தும் பொருட்டு ஒரு கரம் மார்பின் மேல் வைத்த நிலையில் உள்ளது.
அதற்கு இணையான கை மாலையை திருத்தும் பாவனையில் உள்ளது. ஒரு கை தொடி என்னும் கைவளை கீழே தாழும் வண்ணம் உயர்த்திய நிலையில் உள்ளது. அதற்கு இணையான கரம் இசை ஒலி எழுப்பும் மணியை தாங்கியுள்ளது. ஒரு கை வான்மழை துளிகளை பொழியும் பாவனையில் உள்ளது. அதற்கு இணையான கை தெய்வ மடந்தைக்கு மாலை அணிவிக்கும் பாவனையில் அமைந்துள்ளது. உயர்ந்தவர்கள் போற்றும் மேலான புகழை உடைய திருச்சீரலைவாயில் உறைபவன் என்ற பொருளில் உலகம் புகழ்ந்த ஓங்கு உயர் விழுச்சீர் அலைவாய்ச் சேரலும் நிலையிய பண்பே என்று திருச்செந்தூருக்கு உரிய பகுதி நிறைவு பெறுகிறது. அலைகள் வாய்ந்த கடற்கரை தலம் அலைவாய் என்று அழைக்கப்பட்டது. நாளைய நிகழ்வில் முருகப்பெருமானின் மூன்றாவது படைவீடான பழனி குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் என்ற நிகழ்வில் குமரகுருபரர் குறித்தும் பகழிக்கூத்தர் குறித்தும் அஞ்சல் கோபுரங்கள் குறித்தும் ஆதிசங்கரர் போற்றிய அலைவாய் முருகன் குறித்தும் கடவுளுக்கு வியர்க்குமா என்ற செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.